என்ன வேணும் உனக்கு இப்போ? என்ன முட்டுற? எதுக்கு எதுக்கு முட்டுற? இங்கே வர, நான் செவனேன்னு தான் நான் உட்காந்துருக்கேன். உனக்கு பொறுக்கலையா? என்னத்துக்கு என்னத்துக்கு என்ன இருக்கீங்க? கடிக்கிற என்ன தெரிஞ்சு இப்போ உனக்கு? என்னை கடிக்கிற முட்டுற, இன்னும் சும்மா இருக்க மாட்டியா நீனு? நான் பேசாம தானே உட்காந்து. அம்மா அம்மா எப்படி முட்டுது பாரு. ஏய் இப்போ எதுக்கு நீ முட்டுற? நான் உன்னை என்ன பண்ணேன்? நான் செவனேன்னு ஸ்கூலில் பிள்ளைங்களுக்காண்டி உட்காந்துருக்கேன். ம் எப்படி வந்து எப்படி என்னை முட்டிட்டு கடிக்கிற, கையை கடிக்கிற? ஏய் எதுக்கு கடிக்கிற கையை? ஆ பத்தியா எதுக்கு சொன்ன? உனக்கு என்ன வேணும்? இங்கே வர. ஏய் என்ன வேணும் என்ன வேணும்? எதுக்கு என் கையை சொரண்டுற சொல்லு? கையை சொரண்டுற முட்டுற. ஆ நான் செவனேன்னு உட்காந்துருக்கேன், உனக்கு பொறுக்கல? ஆ என்ன என் கையில் என்ன இருக்கு அப்படி? ஓடி போயிரு. வேறு உங்கள் அம்மா உன்னை கூப்பிட்றாங்க போ. உங்கள் அம்மா உன்னை கூப்பிட்றாங்க போ. ஆ பத்தியா பத்தியா? ஹேய் என்ன என்ன வேணும்? என்ன? ஏய் ஏய் ஆத்தடி எம்மாடி, ஏ உங்கள் அம்மா உன்னை கூப்பிட்றாங்க போ. இங்கே பாரு, உன் பிள்ளைய கூட்டு போ. என்னை முட்டுறா பாரு, என்னை முட்டுது. இதெல்லாம் என்ன நியாயம்? நீ முட்டலாமா என்ன? இங்கே பாரு, சொரண்டுது, எங்கேயோ சொரண்டுது. பச்சை பிள்ளை, அது பச்சை கலர் ட்ரெஸ்ஸு. ஏய் போ அங்கிட்டு. இங்கே ஒரு கொன்றுவேன் நான். ஐயோ அம்மாடி. இங்கே பாரு இங்கே பாரு பாரு, உன் பிள்ளைய பாரு, கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா பாரு என்னை முட்டுது. இதெல்லாம் சரியா? ஆ இங்கே பாரு. ஹேய் என்ன? போ போ அங்கிட்டு போ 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 போ, வீட்டுக்கு போ. எங்கே வந்த எங்கே வந்த? இங்கே பாரு இங்கே பாரு, எங்கே வந்த பாரு, உங்கள் அம்மா கூப்பிடுது போ. ஆ ஆ பார்த்தியா? இங்கே பார்த்து கொழுப்ப கொழுப்பு பார்த்தியா? கொழுப்பு கொழுப்பு ஜாஸ்தியாக போச்சு உனக்கு கொழுப்பு. ஆ ஐயோ போ போ போ, வீட்டுக்கு போ, வீ வீட்டுக்கு போ, வீ வீட்டுக்கு போ, வீ அடிச்சிருவேன். வீ வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ. நீ யாருன்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாது, நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். உனக்கு என்ன பொறுக்கலையா? இங்கே பாரு இங்கே பாரு, நீ எனக்கு யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு தான் நீ என்னை பார்க்குற. வந்து முட்டுற கடிக்கிற. உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, பேசாமல் போ. பத்தியா பத்தியா எங்கே வம்புலுக்கு வருது?
வம்பிழுத்துட்டியா? இங்கே பாரு, உன் பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போ. ம் போ போ. பாத்தியா இன்னும் எதுக்கு வம்பிழுக்கிற? செவனேன்னு உட்காந்துருக்கேன், வந்து கடிக்குது முட்டுது. ஏய் என்ன தேடுற ஆராய்ச்சி பண்ணுற நீ? போ, பாப்பாவை கூட்டு போ ஒழுங்கா. பிச்சு போடுவேன் பிச்சு பிச்சு பத்தி. இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன். ஆளும் சைஸையும் பாரு நல்லா.